கோவை என்னுடைய ரோல் மாடல் என்னுடைய அப்பாதான். காரணம் என்னவென்று எமோஷனாக கூறிய நடிகர் விஷ்ணு விஷால். நடிகர் விஷ்ணு விஷால் தயாரிப்பில் இயக்குனர் கிருஷ்ணகுமார் ராம்குமார் இயக்கத்தில் நடிகர்கள் ருத்ரா விஷாலின் உறவு முறை, விஷ்ணு விஷால், கருணாகரன் ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள ஓஹோ எந்தன் பேபி திரைப்படம் ஜூலை பதினொன்றாம் தேதி வெளியாக உள்ளது. இதனை முன்னிட்டு அப்படக்குழுவினர் புரமோஷன் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். அதன் ஒரு பகுதியாக ஈச்சனாரி பகுதியிலுள்ள ரத்தினம் கலை அறிவியல் கல்லூரியில் மாணவர்களுடன் கலந்துரையாடினார். அப்போது இந்த திரைப்படம் குறித்தும் திரைப்படத்தின் அனுபவங்கள் குறித்தும் கலந்துரையாடி மாணவர்களின் கேள்விக்கு பதில் அளித்தனர். அப்போது ஒரு மாணவி விஷ்ணு விஷாலிடம் உங்களது இன்ஸ்பிரேஷன் யார் என்று கேட்டதற்கு பதிலளித்த விஷ்ணு விஷால், என்னுடைய இன்ஸ்பிரேஷன் எனது அப்பா தான். எங்களுடைய குடும்பம் மிகவும் ஏழ்மையான குடும்பம். உணவு உண்பதற்கு கூட காசு இருக்காது. ருத்ராவின் அப்பா அவருடைய படிப்பை விட்டுவிட்டு கூலி வேலை செய்து என்னுடைய அப்பாவை படிக்க வைத்தார். என்னுடைய அப்பாவும் படித்து ஐ பி எஸ் ஆனார். இதனால் தான் என்னுடைய அப்பா தான் என்னுடைய ரோல் மாடல் என தெரிவித்தார்.
மட்டும் நான் போஸ்ட் கிராஜுவேஷன் பார்த்ததே இல்லை. ஏன்னா I was- நான் வந்து கிரிக்கெட்டர். அப்போ வந்து நான் கரஸ்பாண்டன்ஸ் தான் கோர்ஸ் படிச்சுட்டு இருப்பேன். ஸோ அந்த சின்ன லைஃப் மிஸ் பண்ணும்போது நான் யோசிக்கும் போதெல்லாம், என்ன தம்பியெல்லாம் பார்த்துருக்கேன், நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். சரி, நானும் போயிருக்கணும் காலேஜ், அந்த லைஃப் நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு எப்பவுமே தோணும் எனக்கு. பட் சினிமா வழியா இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வரும்போது, காலேஜஸ் பார்க்கும்போதெல்லாம் தோணும், பரவாயில்ல, அட்லீஸ்ட் இதாச்சும் நேரில் பார்த்துட்டேன். ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரு கேரக்டரா இருக்கிறேன். ஸோ ஏதோ அஞ்சு நிமிஷம் எனக்கே புது எக்ஸ்பீரியன்ஸ் இது. இன்னொரு ஹீரோவோட படத்தை நானும் இருக்கேங்கிறது சந்தோஷமா இருந்தது. அண்ட்
நான் வருஷம் நான் நாலு வருஷம் இன்ஜினியரிங் படித்தேன். ஸோ அந்த நாலு வருஷம் எப்படி போகணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அண்ட் இந்த மாதிரி நிறைய ஹால் நான் கூட இருந்திருக்கேன். இங்கே உட்காந்து பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ருத்ரா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு அவங்க அண்ணன். ஒரு பியூட்டிஃபுல் லவபிள் ஃபேமிலி. அவங்க அப்பா ஐபிஎஸ் ஆஃபீஸர், பட் அவங்க அப்பாவுக்கு சினிமா பேஷன். ஸோ இதெல்லாம் மிக்ஸ் ஆகி சினிமா அப்படின்ட்டு எல்லா ஸ்டேஜும் நடக்கிற லவ் லவ் நடுவில்
அண்ணன்ங்கிறதால தான் சொல்ல, அஹ் ரொம்ப நல்லாவே நடிச்சிருந்தாரு. அஹ் கண்டிப்பா இங்க சொல்லணும் அப்படின்னா, நான் ஆக்சுவலாக ஆடியோ லான்ச்லேயும் சொன்னேன், என்னோட பெட்டர் ஆக்டரா இருக்கிறான் ருத்ரா. ஸோ நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அந்த விஷயத்துல. அண்ட் அவன் டேலண்ட்னால தான் இது இது கண்டிப்பா இது நியாயமா இருக்கும். இந்த படம் நீங்க பார்க்கும்போது இல்ல, he deserves it தான் உங்களுக்கும் தோணும். அண்ட் கண்டிப்பா ஒரு அட்வான்டேஜ்னு ஒன்று இருக்கு. என் தம்பியா இருக்கிறதுனால அவனுக்கு சில விஷயங்கள் ஈஸியாக கிடைச்சிருக்கு. பட் அதோட வேல்யூ என்னன்னு அவனுக்கு ரொம்ப நல்லாவே புரியும். அண்ட் அதோட
மிஸ் ஆயிட்டீங்க.
எப்படி மாசா பண்ணிருக்கீங்க?
இதுல ஒரு ஜாலியான சித்தப்பா. எல்லாருக்குமே லைஃப்ல ஒரு சித்தப்பா இருப்பாங்க. அந்த சித்தப்பா பயங்கர ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்கல்ல, அந்த
Hello, good afternoon. Okay, உங்களுக்கு வந்து நம்மளுடைய சக்சஸ் கண்டிப்பா தியேட்டர்ல போய் இந்த படத்தை பார்ப்போம்னு நினைக்கிறேன். கரெக்டா?
ஓகே, கண்டிப்பா தேட்டர்ல தான் போய் பார்ப்பாங்க. உங்க ஃபிலிம் எல்லாமே பார்த்துருக்கோம், ஆக்சுவலி நல்லா பண்ணிருக்கீங்க. இன்ஃபேக்ட் கண்டிப்பா வாழ்த்துக்கள். அதே போல உங்க தம்பியும் கண்டிப்பா சக்சஸ் ஆவாரு. அது கண்டிப்பா ரத்தனத்திலிருந்து சப்போர்ட் இருக்கு எப்பவுமே. நீங்க ஏதாவது ஷூட் பண்ற மாதிரி இருந்து கோயம்புத்தூர்ல இருந்ததுன்னா நீங்க சொல்லுங்க, இன்ஸ்டியூஷன் வந்து கண்டிப்பா பண்றோம். நாங்க ஒரு ஃபிலிம் இன்குபேஷன் சென்டர் வச்சிருக்கோம். இன்ஃபேக்ட் காலேஜுக்குள்ளேயே யாராவது படம் ஐடியாவோட வந்தாங்கன்னா அவங்களோட படத்தை ஸ்க்ரூட்டனை பண்ணிட்டு நாங்களே இன்வெஸ்ட் பண்றோம். பிளஸ் இங்க விஸ்காம் இருக்கிறதுனால, விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கிறதுனால அதுக்கு தேவையான எல்லா ஃபீச்சர்ஸ் எல்லாமே வச்சிருக்கோம். கேம்பஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலா செவன்டி ஏக்கர், ஒரு அஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ல வந்து ஐடி பில்டிங் வந்து வச்சிருக்கோம். Arts, engineering, architecture.
படம் வந்து ஆகஸ்ட்ல ஸ்டார்ட் பண்றேன், கட்டா குஸ்தி டூ. கோயம்புத்தூர்ல தான் ஷூட்டு, மேக்ஸிமம் ஷூட் வந்து கோயம்புத்தூர்ல தான் நடக்க போகுது. நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்ஸ்பிரேஷன், என் இன்ஸ்பிரேஷன் என் அப்பா. ஆமா, அது ஏன் சொல்லிடுறேன், அவர் நான் இப்போ ட்ரெய்லர் லான்ச் அப்போ கூட சொன்னேன், இது இந்த கண்டிப்பா நீங்க கேட்கணும். இது எல்லாருமே ரொம்ப ரொம்ப புவர் ஃபேமிலி. அப்பா சாப்பிட்றது கூட காசு இருக்காது அவர்கிட்ட. அப்படி இருக்கிற ஒரு ஃபேமிலியில அவரு கஷ்டப்பட்டு வேலை பார்த்து சம்பாரிச்சு அதுல ருத்ரா, ஆக்சுவலி ருத்ரா என்னோட ஓன் பிரதர் கிடையாது, என்னோட கசன், என் பெரியப்பா பையன், என் சித்தி பையன். ஸோ பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்து மேரேஜ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அவரோட அப்பா வந்து சுமாரா படிப்பாரு. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா படிப்பை விட்டுட்டு கூலி வேலை பார்த்து என் அப்பாவுக்கு சம்பாதிச்சு கொடுத்து நீ நல்லா படிக்கிற, நீ படின்னு சொல்லி எங்க அப்பா படிச்சு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆனார். ஸோ எங்க அப்பா வந்து ரோல் மாடல். அவர் அன்னைக்கு போட்ட ஹார்ட் ஒர்க் தான் இன்னைக்கு நாங்க வந்து அதோட பலனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எங்க அப்பா தான் எனக்கு எல்லாமே சொல்லுவேன்.